எல்லாருக்கும் நமஸ்காரம். ஜிகே மீடியாஸ் வழங்கும் சென்னையில் சங்கீத உத்சவ். இது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு music festival. First and foremost என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டினா, இவங்க எல்லாருமே சொன்ன மாதிரி மியூசிக் அப்படின்னா, கர்நாடிக் மியூசிக் அப்படின்னா அதுக்கு எல்லாருமே மயிலாப்பூர், மந்தவெளி, டி நகர் இதை சுற்றி தான் நடக்கிறது எல்லா கச்சேரியுமே. அதுவும் இசை விழா அப்படிங்கும்போது எல்லா கச்சேரிகளும் பல சபாக்களும் இந்த ஏரியாஸில் மட்டும்தான் இருக்குது. பட் ECR சென்னையே வந்து ஒரு எக்ஸ்பேன்ஷன் மோடில் தான் இருக்குது. ஸோ ECR Thiruvanmiyur அந்த சைடில் இருக்கிற எல்லா ரசிகர்களுக்கும் வந்து ஒரு ஈஸி ஆக்சசபிளாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ECR RK convention சென்டரில் இந்த மியூசிக் ஃபெஸ்டிவல் நடக்கிறது. எங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறது. யூஸ்வலாக கர்நாடிக் மியூசிக்கு வந்து பப்ளிசிட்டி அண்ட் மீடியா பப்ளிசிட்டி கொடுக்கறதுங்கிறது ரொம்ப ரேரான ஒரு விஷயம். ஏன்னா எப்போவுமே ஒரு ட்ரெடிஷ்னல் கன்வென்ஷனல் மோட்லேயே தான் இருப்பாங்க. But this very different and nice thing to do. அதுக்கு ப்ரெஸ் அண்ட் மீடியா உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக தேவை. உங்கள் மூலியமாக தான் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் அந்த சைட் ஆஃப் the சிட்டியில் நடக்கிறது அப்படிங்கிறது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியும். And first of all sorry for making you all wait. Apologies, எல்லாருக்குமே கச்சேரி இருக்கிற நாள், அதனால கொஞ்சம் தாமதமாக இந்த ப்ரெஸ் மீட் ஆரம்பிச்சது. Apologise for that. So உங்கள் கையில் தான் இருக்குது இதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கறது. 7 நாட்களும் வந்து வெவ்வேறு ஆர்டிஸ்ட் பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. நான் 31st அன்னைக்கு என்னோட கச்சேரி இருக்குது. So thanks for all your support and keep supporting. Thank you.
வணக்கம். First of all sorry, delay ஆனதுக்கு ரொம்ப மன்னிச்சிடுங்க. அவங்க மஹதி சொன்ன மாதிரி எல்லாருக்கும் ஷோ மார்னிங் ஒரு ஷோ இருந்தது. ஐ மீன் அந்த டைம் முடிஞ்சு நான் வீட்டுக்கு போயிட்டு வரதுக்கு கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. மோர் ஓவர் இன்னைக்கு கிறிஸ்மஸ் வேறு, டிராஃபிக், ஸோ அதனால் ஓகே. ஜிகே மீடியா வழங்கும் சென்னையில் சங்கீத் உத்சவ் சீசன் 2. அந்த சீசன் 2ல் அகெயின் நானும் என்னுடைய பிரதர் மாதிரி திரு மேன்லின் ராஜேஷ் அவர்கள் சேர்ந்து வாசிக்க போகிறோம். அண்ட் நிறைய மியூசிஷியன்ஸ் இருக்காங்க இதில், நிறைய அமேசிங் மியூசிஷியன்ஸ் இருக்காங்க. ஒரு மியூசிக் அப்படின்னாலே அதுக்குன்னு ஒரு ஹால் இருக்கும், ஒரு வென்யூ இருக்கும். பட் இவங்க ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு பெரிய மண்டபம் எடுத்து ஆர்கே கன்வென்ஷன் சென்டர் ECRல இருக்கிறத எடுத்து இந்த மாதிரி இப்படி ஒரு மாபெரும் ப்ரெஸ் மீட்டை கூட்டி இப்படி மீடியாலாம் வரவழைச்சு இந்த மாதிரி பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ இந்த ஃபெஸ்டிவல் வந்து ஃபஸ்ட்டு சீசனே ரொம்ப பிரமாதமாக பண்ணாங்க. ஸோ இந்த செகண்ட் சீசன் இன்னும் பிரம்மாண்டமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ எல்லா கச்சேரிக்கும் வாங்க. இது வந்து ECR மக்களுக்கு, அந்த சைடு இருக்கிறவங்களுக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதனால மயிலாப்பூர் மந்தவெளியில் இருக்கிறவங்க வராமல் விட்டுறாதீங்க, நீங்களும் வரலாம் இந்த ஷோக்கு.
இல்லை, யார் வேணால் வாங்க, இந்த ஷோக்கு கண்டிப்பாக வாங்க. நானும் ராஜேஷ் அவர்களும் சேர்ந்து 29ஆம் தேதி மாலை 6:30 7 மணிக்கு வாசிக்க போகிறோம். எங்களோட சேர்ந்து திரு ஒன் ஆஃப் the தவில் லெஜெண்ட்னு சொல்லலாம், திரு மன்னார்குடி வாசுதேவன் அவர்கள் வாசிக்கிறாங்க. அப்புறம் பாம்பேலேருந்து ஓஜஸ் ஆதியா அப்படிங்கிற ஒரு தபலா மாஸ்ட்ரோ அவரும் வராரு. கண்டிப்பாக வாங்க. ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது இந்த ஷோக்காக. ஸோ எல்லா இடத்துலையும் கொண்டு போய் சேருங்க. அது உங்களால் மட்டும்தான் முடியும். உங்களுடைய சப்போர்ட்டில் இந்த ஃபெஸ்டிவல் ரொம்ப ஓஹோன்னு நடக்கிறதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். அண்ட் எங்களுடைய சப்போர்ட் என்றைக்குமே ஜிகே மீடியாவுக்கு இருக்கும். இது சீசன் 2ஓட இல்லாமல் சீசன் 10, 20, 30ன்னு போயிட்டே இருக்கட்டும். God bless and thank you so much.
And
sir, இது மாதிரி ஏற்கனவே வந்து ஒரு லைவ் கான்சர்ட் போயிருக்கு. அதே ஈசிஆர்ல தான் ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மக்கள் வந்து போக முடியல, வர முடியல, சிஎம்ஏ ப்ராப்ளம் ஆயிருக்கு. ஸோ மக்களுக்கு எவ்வளோ பாதுகாப்பாக இருக்கும் இந்த ஈவெண்ட்?
இது
சரி,
இண்டோர் ஆடிட்டோரியம் மாதிரி இருக்கு.
இப்படி வந்துருங்க.
இது ஒரு பெரிய இண்டோர் ஆடிட்டோரியம், பெரிய கல்யாண மண்டபம். 2000 2500 சீட்டிங் கெப்பாசிட்டி உள்ளது.
3000.
800 கார் பார்க் உள்ளது. அதனால் வந்துட்டு போகிறதுக்கெலாம் எந்த பெரிய சிரமமும் இருக்காது. போலீஸ்லாம் எல்லாம் ஆல்ரெடி சொல்லி பர்மிஷன்லாம் வாங்கிட்டோம். ஸோ எல்லாருமே சேஃபாக வந்துட்டு சேஃபாக போகலாம்.
அண்ட் 2100 சீட்டுன்னா அவ்வளோதான் இருக்கும். அதுக்கு மேலே யாரும் உட்காரவும் முடியாதுங்க. ஸோ அவ்வளோ பேர் தான் வர முடியும்.
இல்லை சார், இவ்வளோ பேர் ஆர்டிஸ்ட், இவ்வளோ பேர் லெஜெண்ட்லாம் வரும்போது கண்டிப்பாக மக்கள் கூட்டம் சேரும், சரிங்களா?
கண்டிப்பாக இல்லையே?
இல்லை இல்லை, நான் சொல்றேன், மக்கள் கூட்டம் சேரும்.
டிக்கெட்டு
ஏன்னா உங்களெல்லாம் பார்க்கணுன்னா நிறைய பேர் வந்தே தீருவாங்க. ஸோ உங்கள் மியூசிக்லாம் கேட்கணுன்னா, ஸோ வந்து கட்டுக்கடங்காத கூட்டம் வரும்போது என்ன பண்ணுவீங்க?
கண்டிப்பாங்க, கண்டிப்பாக. இல்லை, அங்கே எவ்வளோ சீட் இருக்கோ அவ்வளோதான் உட்கார முடியும். அதான் சொல்கிறேனே, இது நின்றுக்கிட்டு பார்க்கக்கூடிய ஒரு ஷோ கிடையாது.
அப்போ எல்லாரும் வெளியே வந்துட்டாங்க
இது வந்து கிளாசிக்கல் ஷோ, உட்காந்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்.
Sir, மோரோவர் வந்து இது வந்து டிக்கெட்டட் ஷோ.
அதனால சொல்லுங்க.
ஸோ எத்தனை சீட்டிங் கெப்பாசிட்டி இருக்கோ அத்தனை டிக்கெட்ஸ் தான் நாங்கள் செல் பண்ண போகிறோம். We are not gonna sell extra. ஒரு சீட்டோ ரெண்டு சீட்டோ செல் பண்ண போகிறது இல்லை. அண்ட் ஆல்ரெடி சார் சொன்ன மாதிரி இது வந்து அவுட்டோர் ஆடிட்டோரியம் இல்லை, இது வந்து இன்டோர். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் சீட்டிங் வந்து நாங்கள் அலோகேட் பண்ணியிருக்கோம். அண்ட் கண்டிப்பாக கூட்டம் இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. அண்ட் எவ்வளோ சீட்டிங் அலோகேட் பண்ணுறோமோ அவ்வளோதான் அலோவ் பண்ண முடியும் நம்மளால, அவ்வளோதான் சேலும் பண்ண போகிறோம் நாங்கள். அண்ட் முக்கியமாக இன்னொரு விஷயம் வந்து மக்கள் எப்படி இந்த டிக்கெட்ஸ் வாங்கலாம் அப்படின்னா, we have online ticketing பார்ட்னராக வந்து Paytm and book my show இருக்காங்க, அண்ட் ஸ்பாஃபி மூணு இருக்குது. ஸோ அங்கே சீட் வாங்கினா மட்டும்தான், அப்படின்னு டிக்கெட் வாங்கினா மட்டும்தான் அவங்கள மட்டும் தான் அலோவ் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு ப்ராப்ளம் இருக்காது.
இப்போ ஆன்லைன் பேடிஎம்லாம் இருக்குன்னு சொல்றீங்க.
2000 டிக்கெட் வாங்கிட்டா அதுக்கப்புறம் அலோவ் பண்ண மாட்டோம்.
இப்போ வந்து ஒரு ஆன்லைனில் போயிட்டு நம்ம டிக்கெட் வாங்கினோம்னா எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் போடுவாங்க. ஸோ அதெல்லாம் எப்படி அதை நீங்கள் அவாய்ட் பண்ணுவீங்க?
சார், மேக்ஸிமம் வந்து எங்களோட டிக்கெட்டிங் ப்ரைஸ்லேயே வந்து நாங்கள் அந்த எக்ஸ்ட்ரா சார்ஜ் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட சொல்லியிருக்கோம் சார். நாங்கள் இது மோரோவர் இந்த ஃபெஸ்டிவலுக்கு பார்த்தீங்கன்னா டிக்கெட் ப்ரைஸ் நான் ரொம்ப ஹையாகவே வைக்கல சார். ஸோ விஐபி டிக்கெட்ஸே பார்த்தீங்கன்னா 499 தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். And we have only three categories sir. VIP ticket it's 499, gold pass is 199 and silver pass is 100. மூணு கேட்டகரி தான் வச்சிருக்கோம். அண்ட் பெரிய விலைலாம் இல்லை. அந்த இன்க்ளூசிவ் ஆஃப் டேக்ஸாக நாங்கள் வந்து அவங்க கிட்ட வாங்குறோம் சார்.
சென்னையில் சங்கீத் உற்சவ் போட்டிருக்கீங்க, தமிழ் கல்ச்சரை கொஞ்சம் இது பண்ணுறீங்க. இல்லை சான்ஸ்கிரிட் வருது, சமஸ்கிருதம் வருது, எங்கள் ஆட்கள்லாம் உள்ளே வருவாங்களா தமிழில் இங்கே இருக்கக்கூடிய சென்னையில் இருக்கக்கூடியவங்களாம்? ஏன்னா சில்வர்ன்றீங்க, பிளாட்டினம்ன்றீங்க, எல்லாரும் மியூசிக் பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்கல்ல, அவங்களாம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
சென்னை மார்கழி இசை விழாவில் பேர் வச்சுருக்கோம். நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். பேர் வச்சு சென்னையில் சங்கீத் உற்சவ்னாலே மார்கழி இசை விழா தான். எங்கே பார்த்தாலும் ஒவ்வொரு பேர் வச்சுருக்கோம்.
அதான் அதுவே தமிழ் இல்லை சமஸ்கிருதம் வருது, அது எப்படி தமிழ் மக்களை இது பண்ணணும்னு நினைக்கிறீங்க? அங்கேயே உங்களுடைய இது வந்து அடுத்த லெவலுக்கு நீங்கள் போயிட்டுருக்கீங்கன்னு அர்த்தம் இல்லை. ஸோ அதை எப்படி பேலன்ஸ் பண்ண போகிறீங்க?
இல்லை, அது கரெக்டாக உற்சவ்
ஏன்னா எல்லாருமே பார்க்க, இசைன்றது எல்லாருமே பார்க்கக்கூடிய கேட்கக்கூடியது.
இல்லை, எது சான்ஸ்கிரிட்டு, எது சான்ஸ்கிரிட்?
உற்சவ் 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 உற்சவ்
உற்சவ்
தமிழில் உற்சவம்னு இருக்கே, அதானே,
உற்சவம்
உற்சவம் தான் அது.
அதே தானே, அதே தான்.
உற்சவம் கேள்விப்பட்டிருக்கேன். உற்சவம் அது நீங்கள் புதுசாக தமிழில் இருக்கா?
இல்லை, உற்சவங்கிற வார்த்தை தான் உற்சவ். அது நம்ம ஸ்டைல
அதுதான் அது இது
இங்கிலீஷில் நீங்கள் உற்சவம்னு அப்படி இல்லாமல் உற்சவம்னு
இல்லை சார், இது சமஸ்கிருதமா இல்லையா சார்?
இது சமஸ்கிருதம் தான் உற்சவ்.
அதை தான் நான் கேட்குறேன், நான் இதை தான் கேட்டேன்.
நாங்கள் வந்து உற்சவங்கிறது எல்லாருக்கும் டப்புன்னு புரியணுங்கிறதுக்காக உற்சவம்னு வச்சுருக்கோம், அவ்வளோதான்.
இல்லை ஓ இப்போ எங்களுக்கு புரியும்.
அது தமிழ் சமஸ்கிருதங்கிறதெல்லாம் இல்லை, ஒரு சொல்கிற வார்த்தையை ஒரு சீக்வன்ஸாக வருமேங்கிறதுக்காக அந்த வார்த்தை வச்சுருக்கோம்.
ஒரு ட்ரெண்ட் பண்ணணும்னா அதுக்கு ஏதாவது
இல்லை நீங்கள் வச்சிருக்கிறது
அட்ராக்டிவ்.
ஒரு அட்ராக்டிவா ஒரு வேர்டு இருக்கதானே இருக்கு. நீங்க கூட ஜீன்ஸ் போட்டு வந்திருக்கீங்க, நீங்க உங்களுக்கு தமிழ் கலாச்சாரம் இல்லைன்னு சொல்ல முடியுமா? அந்த மாதிரி தான். ஸோ இந்த பேர்ல வந்து
இல்லை, நான் கேட்கறது நீங்கள் சொல்றது எல்லாம் ஓகே தான். இது சமஸ்கிருதம் தமிழ் கலாச்சாரம் ஓகே.
நான் ஓப்பனாக சொல்லிடுறேன், எல்லாரும் வாங்க, தமிழ் ஷோ தான், தமிழ் ஷோ தான், தமிழ் ஷோ தான்.
எங்க ஆள் கோல்டு பிளாட்டினம் சொன்னீங்கல்ல, அதை எப்படி வாங்க முடியும்னு கேட்குறேன். டிக்கெட்டுடைய ரேட் என்ன, எப்படி மக்கள் வந்து வாங்குவாங்கன்னு கேட்குறேன்.
டிக்கெட் சொன்னாரு
சார் டிக்கெட்டோட ஆல்ரெடி சொன்னேனே சார்.
அதான் சொன்னாரே
சார் எல்லாருமே
500 ரூபா, 200 ரூபா, 100 ரூபா, அவ்வளோதான்.
4000
அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான் சார் வச்சிருக்கோம். அதுதான் சொல்கிறோம்.
100 ரூபா 200 ரூபா
because ஜென்ரலாக கான்சர்ட்ஸ்னா அதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க, யங்ஸ்டர்ஸ் இருப்பாங்க. ஆஸ் அ கர்நாடிக்கெல்லாம் கொஞ்சம் குறிப்பிட்ட ஆடியன்ஸாக இருப்பாங்க. ஸோ அதை புரிஞ்சவங்க தான் இருப்பாங்க. ஸோ அதனால வந்து ரொம்ப சீப்பான ப்ரைஸ் தான் நாங்கள் அலோகேட் பண்ணியிருக்கோம்னு சொன்னோம்.
ஸோ விஐபி டிக்கெட்டே 500 ரூபா
நான்
500
தான்,
500 ரூபா தான்
ரூபாய் தான் ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து 99 ருபீஸ், 100 ருபீஸ்.
அவ்வளோதான். விஐபி 500, அது கொஞ்சம் பின்னாடி 200, அது கொஞ்சம் பின்னாடி 100 ரூபா, அவ்வளோதான் டிக்கெட்.
மண்டப வாடகையே அவ்வளோ ஜாஸ்தி. பட் இருந்தாலும் நாங்கள் ரொம்ப இதை நல்லா பண்ணணுங்கிறதுல தான் பண்ணுறோம்.
வேற யார் ஆக்டர்ஸ்லாம் கலந்துக்கிறாங்க, நடிகர்கள்லாம் இதுல?
நடிகர்கள்லாம் இல்லை, வெறும்
இது கர்நாடிக் மியூசிக் இசை விழா.
வெறும் இசை
ஸோ சங்கீத கலைஞர்கள் மட்டும்தான் இதுல.
சங்கீத கலைஞர்கள் மட்டும்தான்.
சீஃப் கெஸ்ட் யாருமே கூப்பிட மாட்டீங்களான்னு கேட்குறேன்.
இல்லை இல்லை,
அவங்களே அந்த ஷோ பிடிச்சிருந்ததுன்னா அவங்களே வருவாங்க, அவ்வளோதான்.
அவரவங்க சீஃப் கெஸ்ட்டு.
நான் ரஜினி சாருக்குலாம் கர்நாடிக் மியூசிக் ரொம்ப பிடிக்கும்.
கண்டிப்பாக அவங்களே வருவாங்க.
அவரை இன்வைட் பண்ணுவீங்களா?
ஆ சார், அவர் இப்போ ஷூட்டிங்ல இருப்பார் சார், அவர் எதுக்கு சார் நம்ம
இல்லை இல்லை சார், இன்வைட் பண்ணுவீங்களா தான் கேட்டேன். அவர் வருவாரா வரல வேற விஷயம் அது.
இன்வைட் பண்ணணும் தான் ஆசை, அவர் டைம் கொடுத்தா போய் இன்வைட் பண்ணுவோம். ஆமாம்,
சார். கொஞ்சம் பிளான்ஸ் இருக்குது சார் இன்வைட் பண்ணுறதுக்கு. I mean not Rajini sir, நீங்கள் கேட்குற மாதிரிலாம் இல்லை. But we have few plans. அது இப்போதைக்கு நம்மளுக்கு தெரியல. யார் யார் அவைலபிளாக இருக்காங்க நம்ம வரக்கூடிய நம்ம ரிலீஸ் பண்ணுவோம்ல இன்ஸ்டாகிராமில் நம்மளுக்கு ஆல்ரெடி பேஜ் இருக்குது, நாங்கள் அதை கொடுப்போம்
ஷெட்யூல்.
சார்.
27ஆம் தேதியிலேருந்து
27
27ஆம் தேதி ஈவினிங்
டிசம்பர் 27லேருந்து 1ஆம் தேதி வரைக்குமா?
1ஆம் தேதி வரைக்கும்.
ஆமாம்,
சார் 27ஆம் தேதி கேரளா சரத் வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாங்க சார். 28ஆம் தேதி பார்த்தீங்கன்னா வந்து திருச்சூர் பிரதர்ஸ்னு ஒருத்தவங்க பர்ஃபார்ம் பண்ணுறாங்க சார். 29ஆம் தேதி Rajesh Vaidya sir, mandolin Rajesh sir, Mannargudi Vasudevan and Ojas Aditya perform பண்ணுறாங்க சார். 30ஆம் தேதி வந்து விக்னேஷ் ஈஸ்வரன் திருவாரூர் பக்தவச்சலம் சார் அவர் பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. 31ஆம் தேதி மஹதி மேம் இங்கே இருக்காங்க, அவங்களும் அவங்க டீமும் பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. அண்ட் 1ஆம் தேதி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நார்த்தில் ரொம்பவே ஃபேமஸான ராகுல் தேஷ்பாண்டே அண்ட் சந்தீப் நாராயணன் அவங்க பர்ஃபார்ம் பண்ணுறாங்க.
சார், இப்போ ஈசிஆர்ல இது வைக்க காரணம் வந்து இப்போ நிறைய சென்னையில் உற்சவம், சென்னையில் வந்து சங்கீத்னு சொல்லிட்டு இந்த இயர்ல நிறைய வைக்கிறாங்கன்னா அதனால தான் நீங்கள் வந்து ஈசிஆருக்கு போயிருக்கீங்களா? ஏன்னா அதில் இடம் இருக்கும் அங்கே.
ஆமாம், ஓஎம்ஆர் ஈசிஆர் மக்கள் வந்து என்ஜாய் பண்ணுங்கிறதுக்காக தான் அவங்கெல்லாம் இங்கேருந்து ட்ராவல் பண்ணி வர முடியல.
கோடம்பாக்கம் மக்கள்லாம் சார்.
அங்கே தான் நடந்துகிட்டே இருக்கேன் சார்.
அதான் நடந்துட்டே இருக்கு. இப்போ
அதுதான் மேடம். இல்லை மேடம்,
கோடம்பாக்கம்
வாணிமஹால இன்னைக்கு சாயங்காலம் எனக்கு வாணிமஹால கச்சேரி இருக்கு.
உங்களை இல்லை மேடம், ஏன்னா நான் என்ன கேட்குறேன், உங்களை ரசிக்கிறவங்க ரசிச்சுட்டு தான் இருப்பாங்க, உங்களோட பாட்டு கேட்குறவங்க கேட்டுதான் இருப்பாங்க, சாரோட பாட்டு மியூசிக் கேட்குறவங்க பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஸோ வந்து இங்கேருந்து அவங்க ட்ராவல் பண்ணி வருவாங்களா கேட்குறேன்.
இல்ல, அதுதான் சொல்றோம்.
இல்லை சார், என்னன்னா நாங்கள் வந்து அங்கே மட்டும் பர்ஃபார்ம் பண்ணல, எல்லா இடத்துலையும் பர்ஃபார்ம் பண்ணுறோம்.
வாணிமஹாலையும்
சார், இந்த ஈவெண்ட்
இதோ
பண்ணுறாங்க,
மட்டும் அங்கே நடக்குது.
இன்னைக்கு வந்து ட்ரிப்ளிகேனில் வாசிக்க போகிறேன்னா ஸோ அந்த சைடு மக்கள்லாம் வந்துருவாங்க.
இப்போ சென்னை இசை விழா அப்படின்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் பிரஸ் அண்ட் மீடியாக்கு. இசை விழால வந்து கிட்டத்தட்ட சென்னையிலேயே வந்து இப்போ டி நகர் அப்படின்னு பார்த்தா வாணிமஹால், இந்த மாதிரி ஒரு 4-5 சபா, Krishnagana சபா, இந்த மாதிரி எல்லாம் டி நகர்ல இருக்கு.
Krishnagana Sabha.
மயிலாப்பூர்னு பாக்கறச்சே ஒரு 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 ஸ்ட்ரீட்டுக்கும் அடுத்த ஸ்ட்ரீட்டுக்குமே ஒரு 3-4 சபாக்கள் இருக்கு. இப்போ நான் 5:30 மணிக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 40 கச்சேரி நம்ம சிட்டில நடந்துட்டு இருக்கு. பட் அது எல்லாமே மயிலாப்பூர், டி நகர் இந்த ஏரியால மட்டும்தான் இருக்கு. ஸோ அசோக் நகர் இந்த நம்ம சைட்லேருந்து இந்த சைட்லேருந்து நிறைய சபாக்கள் கிடையாது.
அசோக் நகர், கேகே நகர்.
பட் ECR OMR அப்புறம் திருவான்மியூர் சைட்ல வந்து இந்த இசை விழாங்கும் போது இது எல்லாமே மயிலாப்பூர்ல மட்டும்தான் நடக்கிறது. ஸோ அந்த ஏரியால நடக்கணுங்கிறதுக்காக தான் இந்த festival.
Thank you, thank you, thank you
Thank you all.
Thank you all.
so much for coming.
பத்திரிகை அன்பர்கள், ஊடக அன்பர்கள், யூடியூப் அன்பர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். ஜிகே மீடியா நிறுவனத்தின் சார்பாக சென்னையில் சங்கீத் உற்சவ் சீசன் 2 இந்த முறை சென்னை நீலாங்கரையில் உள்ள ஆர்கே கன்வென்ஷன் சென்டரில் டிசம்பர் 27 முதல் ஜனவரி 1ஆம் தேதி தினசரி மாலை 6:30 மணி முதல் மிகவும் இந்தியாவில் பிரசித்தி பெற்ற இசைக்கலைஞர்கள், இங்கு வந்திருக்கிற இசைக்கலைஞர்கள் அனைவரும் இசைக்க உள்ளார்கள். ஸோ எல்லோரும் வந்து விழாவை சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நீலாங்கரையில் எப்பொழுதும் சென்னையில் மயிலாப்பூர், ஆழ்வார்பேட்டை, டி நகர் தான் கர்நாடக சங்கீதம் அதிகப்படியாக நடக்கும். இந்த முறை ஆர்கே கன்வென்ஷன் சென்டர் நீலாங்கரை நடத்துவதற்கு காரணம் ஓஎம்ஆர் ஈசிஆரில் உள்ள மக்களும் கர்நாடக சங்கீதத்தை ரசிக்க வேண்டும் என்ற காரணத்தினால் ஆர்கே கன்வென்ஷன் சென்டர் உரிமையாளர்களை அணுகிய போது தமிழ் கலாச்சாரத்தை வளர்ப்பதற்கு என்னால் முடிந்த எல்லா உதவிகளையும் செய்வதாக கூறினார்கள். அதற்கு எங்களுடைய அவர்கள் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் இசைக்கலைஞர்கள் அனைவரும் பெரிய ஜாம்பவான்கள் அனைவரும் பங்கு பெறுகிறார்கள். அனைவரும் வந்து இசையை ரசிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். முக்கியமாக main sponsor Vinayaka catering also அவங்களும் கலந்து கொண்டு உணவு அளிக்க இருக்கிறார்கள். ஸோ உணவு சாப்பிட்டுட்டு கச்சேரியும் கேட்டுட்டு எல்லாம் நல்லபடியாக இது பண்ணலாம்.
சாப்பிடலாம். கச்சேரியை கேட்டுட்டு சாப்பிடலாம். ஸோ அப்புறம் பெற்றோர்களுக்கெல்லாம் ஒரே ஒரு என்னுடைய விண்ணப்பம், தங்களுடைய குழந்தைகளை அனைவரும் இசை கர்நாடக இசை கற்றுக் கொடுத்து வளர்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் கர்நாடக இசை கற்றுக் கொடுக்கும் பொழுது ஒவ்வொரு மனிதனும் நல்ல கேரக்டர் நல்ல ஃபார்மாகவும் கர்நாடக இசை வளர்ப்பதற்கு எல்லோ பெற்றோர்களும் உதவுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கி தமிழ்நாட்டில் கலாச்சாரம், இயல், இசை, நாடகம் இது மூன்றிலிருந்து தான் கலாச்சாரம் மிகவும் பிரபலமானது. இன்றைக்கி உலக அளவில் தமிழர்கள் அனைவரும் மிகப்பெரிய போஸ்டில் இருப்பதற்கு காரணம் நம்ம தமிழ்நாட்டோட கலாச்சாரம் தான். ஆகவே கர்நாடக இசை எல்லோரும் சேர்ந்து வளர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.